இது Anisch Info. மீண்டும் ஒரு இன்போ சந்திக்கிறோம். என்னென்னு சொன்னால், இன்றைக்கு சுவிட்சர்லாண்டில் வந்து செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி, அதாவது ஒரு Abstimmung கொண்டு, அதாவது ஒரு வாக்கெடுப்பு நடந்திருக்கு. அதாவது வீடு வைத்தவருக்கான வீட்டு வரி வந்து நிப்பாட்டப்படுறது. அதாவது
இது Anisch Info. சுவிஸில் வாழும் நம் உறவுகளுக்கு தேவையான அனைத்து தகவல்களை அறியத் தரும் அன்றாட செய்தித்தளம்.
வீட்டுக்கான அனைத்தும், அதாவது Eigenmietwert அந்த வரி வந்து நிப்பாட்டப்படுறதாக இந்த வாக்கெடுப்பில் வந்து 57 வீதமான மக்கள் வாக்களிக்கிறார் ஓமண்டு. இது என்னென்னு சொன்னால், இப்போ வந்து நீங்கள் சொந்த வீடு வச்சிருக்கீங்கன்னு சொன்னால், சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் இப்போ சில பேர் வந்து இப்போ இப்படி தான் சொல்கிறேன். என்னென்னு சொன்னால், சொந்த வீடுக்கு ஒரு வரி ஒன்று வருது. அது என்ன சொன்னால், இப்போ வந்து சொந்த வீடு வைத்திருப்பேன்னு சொன்னால், நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வீடு வைத்திருந்தால், ஒரு கதைக்கு நீங்கள் பேர்ன் ஸ்டார்ட்டுக்கு இருந்தால் அந்த இடத்துல எவ்வளவு வீட்டு வாடகை போன்றதோ அதன்படி உங்களுக்கு அவர்கள் அரசாங்கம் அந்த வீட்டில் நீங்கள் இருப்பதாக இருந்தாலும், நீங்கள் சொந்த வீடாக இருந்தாலும் அதுக்கு ஒரு வீட்டு வாடகை ஒன்றை போடுவார்கள். என்ன மாதிரி சொன்னால், வாடகை மாதிரி கிட்டத்தட்ட அந்த வீட்டுக்கு வந்து 1500 ரூபா வரும். இப்போ 18 மாதமும் 12 மாதத்துக்கு கணக்கு போடுவார்கள். 1800 ரூபாவை உங்களுக்கு வாடகை மாதிரி வரும். அதை வந்து உங்களோட சம்பளத்தோடு சேர்ந்து ஒரு வரியாக இவ்வளோ காலம் மக்கள் செலுத்தின்னு வந்தார். இது வந்து கிட்டத்தட்ட 25 வருடமாக இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு, இந்த வரியை நிப்பாட்ட சொல்லி. அது இப்போ சொல்லும்போது சொல்கிறாங்க, கற்பனை வரி, தெரியாத ஒரு வரி உங்களுக்கு. அது அரசாங்கம் நியூஸில் வச்சுருப்பாங்க, நாங்கள் வீடு வாங்கினாங்க, வீடு வாங்கின பிறகு எங்களுக்கு கூட வரி தந்து இதுதான் இந்த வரியை என்ன சொன்னால், அதை வந்து நீங்கள் சொந்த வீடாக இருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் கட்டினாலும், ஆனால் அதை அவர்கள் ஒரு கணக்கை போட்டு இந்த இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க, இதுக்கு இவ்வளவு வாடகை வரும், அதுக்கான வாடகை உங்களோட வருமானத்தை சேர்த்து ரெண்டையும் கூட்டி அதுக்கு ஒரு வரியை இவ்வளவு காலம் அறவிட்டு வந்திருந்தார். இப்பொழுது மக்கள் எல்லாம் மக்களிடம் வந்து இந்த பலகாலமாக நடந்த பிரச்சனை, இதுக்கு முதல் 2 தரம் இந்த வாக்கெடுப்பு நடந்து தோல்வியில் முடிந்திருக்கிறதாம். இப்பொழுது இந்த வாக்கெடுப்பு வெற்றியில் முடிந்திருக்கு. இது வந்து என்ன சொன்னால், வீடு வைத்திருப்பவர்களுக்கு உண்மையிலே நன்மை பயக்கும்னு சொல்லப்படுறது. என்ன சொன்னால், இப்போ சில பேர் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா, சில பேங்க்கில் போய் நீங்கள் வீடை வாங்கும்போது சொல்வார்கள், நீங்கள் ரெண்டாக்கி போது வீடை நீங்கள் ஃபுல்லாக காட்டாயங்க வைத்திருங்க, ஏன்னா நீங்கள் அதை ஸ்டோயரில் வந்து கழிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு கடன் இருக்கும் பொழுது உங்களுக்கான ஸ்டோயர் வந்து கொள்ளுங்க, ஸ்டோயர் கழிக்கணும், எவ்வளோ வட்டி கட்டுறேன் என்று சொல்லி அதை நீங்கள் கழிக்கக்கூடியா இருக்கும். இப்போ வந்து என்னென்னு சொன்னால், நீங்கள் வீட்டுக்கான முழு பணத்தையும் காட்டினால் நீ அந்த வரி உங்களுக்கு வராது. ஸோ அப்படி நிலைப்பாடு இங்கே வந்துக்கிறது. அது என்ன சொல்கிறேன்னு
சுவிஸில் நம்பகரமான வங்கிக் கடனை தேடுகிறீர்களா? நீங்கள் தேடும் வங்கிக் கடனை இலகுவான முறையில் பெற்றுத் தருகிறார்கள். உங்கள் நம்பகரமான நிறுவனம் அனிஸ் கிரெடிட். நீங்கள் வீடு வைத்திருந்தால் குறைந்த வீதத்தில் வங்கிக் கடன் பெறலாம்.
சொன்னால், இப்போ நான் ஒரு 2-3 கிழமைக்கு போட்டிருந்தேன். வயது வந்தவர்கள் வந்து கூடியிருக்கார்கள். சிலர் சொந்த வீடு வச்சிருந்தா கூட ஒரு பிரச்சனை இருக்குன்றால் அவர் வந்து ஒரு ஆள் வேலை செய்தால் ஒரு ஆளுக்கு தான் அந்த பென்ஷன் காசு வரும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா கனவு எங்கள் டாக்டர் சரி எவரெல்லாம் சரி கூடுதல் நாட்கள் பென்ஷன் காசு ஏன் விடுவான், அரவாசியை வெளியெடுப்போம், அதை வேறு இடத்துக்கு பயன்படுத்துவோம், இப்படியான பிரச்சனை இருக்கும் பட்சத்தில் வந்து அவர்களுக்கு பென்ஷன் காசு வந்து குறையத்தான் வரும். அப்போ ரெண்டு பேருக்கும் வந்து ஆஃபாக வந்து கிட்டத்தட்ட 1500 1500 3600 வரும். அப்போ அவர்களுக்கு வந்து வரியும் கட்டணும். அந்த வார வருமானம், அதாவது பென்ஷன் காசும் உங்களுக்கு இவர் வந்து ஆஃபாதார அதையும் சேர்த்து நீங்கள் வரி கட்டணும். அதோடு சேர்த்து இந்த வீடு வச்சிருந்தாலும் வீட்டுக்கான நீங்கள் அந்த வாடகை, நீங்கள் வாடகை செஞ்ச குறைய கட்டினாலும் அந்த இடத்துல எவ்வளோ வாடகை போதோ அதுக்கான வரியும் சேர்த்து அவர்களுக்கு வந்து வருஷம் முடியல அந்த வரி வரும். இப்போ வந்து வாதாடி இப்போ என்ன செய்கிறார்கள், இந்த அப்ஸ்டிம் மூலமாக அந்த வரியை ரத்து செய்கிறார்கள். அப்போ இனி சொந்த வீடு இருந்து நீங்கள் முழுக்க கட்டினாலும் உங்களுக்கு இந்த வரி இனி வராது. அதில் இன்னொரு பிரச்சனை இருக்குது என்னென்னு சொன்னால், சில பேர் வந்து இது இப்போ அமலுக்கு இன்னும் வரவில்லை, இப்போ அப்ஸ்டிம் எடுத்திருக்கு, எல்லாம் ஓகே, 2028ஆம் ஆண்டு இது சட்டபூர்வமாக இது அமலுக்கு வரும். அப்போ அதில் இன்னொரு பிரச்சனை வரும். சில பேர் நீங்கள் நிற்கலாம், சில பேர் வந்து வீட்டை திருத்துவது, வீட்டுக்கு ஓடு போடுவது, வீட்டு கிச்சனை திருத்துவது, அதெல்லாம் வந்து இப்போதைக்கு நீங்கள் ஸ்டொயரில் வந்து கழிக்கலாம். இப்போ நான் ஒரு கிச்சன் போட்டிருக்கேன், நிலம் அடிச்சிருக்கிறேன், டக் போட்டிருக்கேன், ஜன்னல் போட்டிருக்கேன்னு சொல்லி அதெல்லாம் நீங்கள் காட்டி உங்களோட ஸ்டோரில் வந்து அதை கழிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 2028ஆம் ஆண்டு இந்த சட்டம் வந்து சொன்னால் அப்படியான வேலை திட்டங்களை வந்து நீங்கள் ஸ்டோரில் கழிக்க முடியாது என்று இங்கே சொல்லப்படுகிறது. அது வந்து 2028க்கு முதல் நீங்கள் எப்படியான வீட்டுக்கான திருத்த வேலை அதுகள் இருந்தால் நீங்கள் அதை இப்போ செய்து நீங்கள் அதை வந்து ஸ்டோரில் காட்டி கழிக்கக்கூடியா இருக்கும். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நாங்கள் முழு காசு இருக்குது வீட்டை கட்டினால் இந்த ஸ்டோர் வரும் பயந்து தான் இந்த பேச்சில் வந்திருக்கு. இதில் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிறார்கள் யாருன்னு சொன்னால் எஸ்பி பச்சை கட்சிக்காரர், அதை விட வாடகையாளர் சங்கம். இவர் ரெண்டு பேரும் நீங்கள் இதை வந்து ரத்து செய்ய வேணாம். ஏனென்று சொன்னால் வீடு வைத்திருக்கிற இதை ரத்து செய்தால் தனிப்பட்ட அதனால் வந்து சும்மா உள்ள தனிப்பட்ட ஆட்களுக்கு வந்து வேறு வரிச்சுமைகள் கூடுவதற்கான சந்தர்ப்பம் இருக்குது. இப்போ வந்து தனிப்பட்டவருக்கு வேறு வேறு வீடு வாடகையில் இருக்கிறது வந்து வேறு வேறு சுமைகள் வரலாம், வேறு வேறு வரி சுமைகள் வரலாம்னு இங்கே எதிர்பார்க்கப்படுது.
உலகத்தில் உள்ள அத்தனை நாடுகளுக்குமான விமான சீட்டுகளை வழங்கும் அங்கீகாரம் பெற்ற நிறுவனம். நீங்கள் உலகத்தில் உள்ள எந்த நாடுகளுக்குமான விமான சீட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம்.
அதன் காரணமாக தான் இந்த பச்சை கட்சியும், அதாவது எஸ்பி பச்சை கட்சியும் வாடிக்கையாளர் சங்கம் வந்து இதை நீங்கள் ரத்து செய்ய வேணும்னு சொல்லி இவ்வளோ போராடி வந்திருக்காங்க. ஆனால் ரெண்டு தரம் இந்த வாக்கெடுப்பு எடுத்தும் தோல்வியில் முடிஞ்சிருக்கு. இப்பொழுது செப்டம்பர் இன்றைக்கு 28ஆம் தேதி இந்த வாக்கெடுப்பில் வந்து அந்த ஸ்டோயரை வந்து ரத்து செய்கிறார். ஆகவே ஒரு நல்ல விடயம்தான். ஆனால் இது 28ஆம் ஆண்டு தான் அமலுக்கு வரும்னு சொல்லப்படுகிறது. அடுத்த பிரச்சனை என்ன சொன்னால், இப்போ 2028க்கு பிறகு நீங்கள் இந்த ஸ்டோரில் வர அந்த டேக்ஸுகள் கழிக்க முடியாத ஒரு நிலைப்பாடு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வரி இல்லாதபடியாக. ஆகவே சாரி, நீங்கள் யாராவது வீடு வைத்திருக்கள் இப்போ நான் திருத்த வேலையில் அப்படியான புது புது வேலை இருந்தால் அதை இந்த 2 வருடத்துக்குள்ளே நீங்கள் அதில் காட்டி உங்களோட வரிகளை குறைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இப்போதைக்கு இருக்கிறது. ஆக உறவுகளே, அது மட்டும் இல்லை, இன்னொரு விடயம் என்னென்னு சொன்னால், இப்போ நீங்கள் கேட்கலாம், நீங்கள் ரெண்டாவது வீடு வைத்திருந்தால் அதுக்கு கண்டிப்பாக வரி இருக்குது. என்னென்னு சொன்னால் ரெண்டாவது வீடு வந்து ரெண்டாவது வீடு மூன்றாவது வீடு வேறு வேறு வீடுகள் வைத்திருந்து நீங்கள் வாடகை கொடுத்திருந்தால் அதுக்கு நீங்கள் வருமானம் மாதிரி நீங்கள் வரி கட்டணும். அது 28ம் சரி இப்பயும் சரி 28க்கு பிறகும் அந்த இது அப்படியே இருக்கும். இருக்கிற வீட்டில் மட்டும்தான் இந்த சட்டம் பண்ணி இப்போ சொல்லப்படுது. அதாவது இந்த Eigenmietwert வந்து நிப்பாட்டிக்க, அந்த வரியை நிப்பாட்டிக்க நீங்கள் இருக்கிற வீட்டுக்கு மட்டும்தான். அதை நீங்கள் ரெண்டாவது வீடு வச்சிருந்தால் அதுக்கு நார்மலாக உங்களோட வருமானம் வந்து உங்களோட வருமானத்தில் அது ஒரு வருமானமாக நீங்கள் காட்டணும்னு சொல்லப்படுது. இது உண்மையிலேயே வயது வந்தவர்களுக்கு நல்ல ஒரு விடயம். அதாவது வயது வந்த பிறகு எங்கள் வருமானம் காணாது, சோசியல் ஹெல்ப் வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்லும் பொழுது சொந்த வீடு வைத்திருக்கிறவருக்கு இந்த வரியில்லா பட்சத்தில் வந்து உங்களோட ஆஃபா பென்ஷனுக்கான வரி மட்டும் கட்டக்கூடியதாக ஒரு நிலைப்பாடாக இங்கே இருக்குது. இது ஒரு நல்ல விடயம் உறவுகளே. ஓகே, இது இந்த பதிவை நான் உங்களுக்கு தரவுன்னு இருந்தது. உண்மையிலேயே இது ஒரு நல்ல ஒரு விடயம். என்ன சொன்னால் 57.7% வீதமான மக்கள் வாக்களித்து இந்த வரியை ரத்து செய்தார்கள்.
இது Anisch Info. சுவிஸில் வாழும் நம் உறவுகளுக்கு தேவையான அனைத்து தகவல்களை அறியத் தரும் அன்றாட செய்தித்தளம் இது.